பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு பிரதர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தார். ஸோ அந்த மெசேஜ் எல்லாத்தையும் உங்களுக்கு அப்படியே நான் காட்டுறேன். R C Morning Star School opposite video Kumbakonam. So இதை வந்து அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. வந்தீங்கன்னா வந்து சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. அந்த மெசேஜ் எல்லாத்தையும் இங்கே நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் ஸ்டார் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா நிற்கிறோம். ஸோ ஆப்போசிட்டில் ஒரு பானிபூரி கடை இருக்குது. இந்த கடையான்னு தெரில. ஸோ
ஸ்பைசி மேஜிக்னு இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இருக்குது.
அதான் அதுவான்னு தெரில. அதுக்காக நம்ம வந்து அந்த பிரதருக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போம் என்னான்னு.
அது என்ன எப்படி காட்டுற?
இன்ஸ்டாவில் தான் அனுப்புனாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ரிங்கிங்லேயே இருக்குது. ஃபோன் போகிறோமா வராதா?
அதான் தெரில, அட்டன் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு தெரில.
ஆ, அட்டன் பண்ணிட்டாங்க.
ஹலோ, ஆ ப்ரோ எங்கே இருக்கீங்க? Bro my dear Tamizha Instagram. என்ன ப்ரோ புரியல. நீங்கள் வந்து இந்த மார்னிங் ஸ்டார் ஆப்போசிட்டில் வந்து பானிபூரி கடையை வந்து ரிவ்யூ பண்ண சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா ப்ரோ? ஆ ஆமாம் ப்ரோ, ரொம்ப நாளாச்சு. ஸோ அதான் இப்போ வந்திருக்கேன். சரி, நீங்கள் எங்கே இருக்கீங்க ஊர்லண்ணா? சரி ஓகே ப்ரோ. இப்போ ஆப்போசிட்டில் ஒரு பானிபூரி கடை இருக்குது, அந்த கடை தானா? ஆ ஆமாம். அண்ணன் பேர் ப்ரோ? சரி ஓகே ப்ரோ, நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் ரிவ்யூ பண்ணுறோம், நீங்கள் வீடியோ பாருங்கள். ஓகே ப்ரோ. உங்கள் பேர் ப்ரோ? சஞ்சயின்னு போட்டிருக்கா தானே ப்ரோ? ஆ ஓகே ஓகே ப்ரோ. அண்ணன் பேர் ப்ரோ? ஆ ஓகே ப்ரோ. சரி ப்ரோ, நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் இது பண்ணுறோம், நீங்கள் வீடியோ பாருங்கள். Okay thank you bro. இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ வந்து வெளியூரில் இருக்காராம்.
ஒன் ஓ
ஸோ அவர் அண்ணன் கடை தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம போயிட்டு அவங்க அண்ணன் கடையில் போயிட்டு பார்த்து சாப்பிட்டுட்டு அவருக்காக நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். அவர் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம ரொம்ப லேட்டாக வந்துட்டோம். சரி ஓகே, நம்ம இப்போ ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா கடை இருக்குது. நானும் ஃப்ரெண்டு கிருபாவும் போயிட்டு சாப்பிட போகிறோம். ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டுட்டு ரிவ்யூ பண்ணுறோம். ஸோ ப்ரோ இது உங்களுக்காக ரொம்ப நாள் ஆச்சு, I'm sorry. So இப்போ உங்களுக்காக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே போகலாம்
வாங்க சாப்பிட போகலாம்.
போகலாமா?
போகலாம்.
Bro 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 bro
காசு வேற இல்லையா? பரவாயில்ல, ஃப்ரீயாக குற்றாலம் வரைக்கும் போகிறாங்க.
bro உங்கள் பேர் சதீஷ்.
எஸ் சதீஷ் தான்.
ஓகே, குரு சஞ்சய் ப்ரோ வந்து உங்களை வீடியோ எடுத்து போட சொன்னாங்க. இப்போ தான் ப்ரோட்ட பேசினேன் இன்ஸ்டாவில்.
ஆ ஆ
கிருபா என்ன காளானா பானிபூரியா?
ம் ஸ்பெஷல். சரி ஓகே, காளான்.
காளான் ஓகே ப்ரோ, ரெண்டு காளான் போட்டுருங்க.
ஆ ஓகே.
ப்ரோக்கு ஏதாச்சும் சொல்கிறீங்களா உங்கள் தம்பிக்கு?
என்ன சொல்கிறதுனே தெரியல. யார் யார் எடுக்க சொன்னது வீடியோ?
குரு சஞ்சய் உங்கள் பிரதர் தானே?
சன் சஞ்சய். எந்த ஒரு மாயாரமா?
குரு சஞ்சய் எந்த ஊரா
எந்த ஒரு காட்டுங்க, ஃபோட்டோ காட்டுங்க, யாருன்னு தெரியலையே. கொடு. யூடியூப்ல போடுவாங்கப்பா. போட்டாங்க வீடியோ போட்டாங்களா? இது ஒரு ரிவ்யூ கம்பெனி போடுறாங்க.
ப்ரோ? இந்த ஐடி தெரியுமா?
கூப்பிடாப்ல.
ஃபோட்டோ காட்டுறா.
ஃபோட்டோ ப்ரோ, ஃபோட்டோ இல்லை, விஜய் ஃபோட்டோ இருக்குங்களா?
ஆ ஆ
பாபு அவங்க அப்பா பேர் வி பாபு மாஸ்டர்.
சரி எடுங்க, பரவாயில்ல.
ஓகே.
யாரும் தெரியல, ஆள் பார்த்தா நான் சொல்கிறேன்.
ஆ யாருன்னே தெரியலையா ப்ரோ?
நிறைய பேர் தெரியுங்க. திடீர்னு
ஃபோன் பண்ணி தருவேன், பேசுகிறீங்களா? ஹலோ ப்ரோ, அண்ணன்ட்ட பேசுகிறீங்களா? பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு யாருன்னே தெரியலையா. ஸோ அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி கொடுத்துருக்கோம், அவங்க பார்த்து பேசிட்டு சொல்லுவாங்க, அதையும் நீங்கள் பாருங்கள். யார் ப்ரோ பார்த்து? ஹலோ. ஆ ப்ரோ, நாங்கள் பார்த்துட்டு பண்ணுறோம் ப்ரோ. ஓகே ப்ரோ. அல்ல அதை தான் காட்டினேன் ப்ரோ, அண்ணனுக்கு தெரிலன்னாங்க. அதான் ஓகே ப்ரோ. ஆ சரி ஓகே ப்ரோ, நான் சொல்கிறேன். ம் என்ன பானி
கண்டென்ட்டு
என்னது
கண்டென்ட் ஏதாச்சும் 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 ஏதாச்சும்
கண்டென்ட்டா? பேசணுமா? இங்கே வரியா? இந்த சைடு லைட்டு கரெக்டாக இருக்கா? இந்த சைடெல்லாம் ஆ லைட் இருக்கா?
இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன பேசலாம்?
எதையாச்சும் பேசு. எங்க எதுக்கு வந்திருக்கோம், என்ன முக்கியமான விஷயத்துக்கு வந்திருக்கோம், யாரை பார்க்க வந்தோம்.
ஆக்சுவலி நம்ம வந்து மொபைல் வாங்கிட்டோம். மொபைல் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பானிபூரி கடைக்கு வந்திருக்கோம். எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோ வந்து ஒரு சிக்ஸ் மந்த் எயிட் மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து இந்த மெசேஜ் அனுப்புனாங்க இன்ஸ்டாவில். பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எனக்கு இந்த மாதிரி கடையை போய் ரிவ்யூ பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்போ வந்து சில சூழ்நிலைனால நம்மளால் வர முடியல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பிரதருக்காக வந்திருக்கோம். ஸோ ப்ரோட்ட பேசிட்டேன். இப்போ நம்ம கடையை எடுத்து சாப்பிட்டுட்டு ரிவ்யூ பண்ணிட்டு கிளம்பலாம். ஸோ மொபைலை வாங்கிட்டோம், ரிவ்யூவும் பண்ணுறோம். அடுத்து எங்கே போகலாங்கிறத பார்ப்போம்.
கேட்கவா?
கிட்டவா? காளான் கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெட்டாகவும் இல்லை, ஒரு மாதிரி ஓகே கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
பச்சை கலர்ல இருக்கா?
கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது. மேபி நிறைய காளான்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெட்டிஷாக இருக்கும், காஷ்மீர் சில்லி போல் போடுற மாதிரி.
டிஃப்ரெண்ட் கலரா? அடே
பட் இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்டிஃபிஷியல் கலரில் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாட்டாகவும் இருக்குது. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ம் காளான்லாம் எல்லாருக்கும் தெரியும். பானிபூரியோட நிறைய பேருக்கு காளான் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ காளான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா டேஸ்ட் கொடுத்துருக்காங்க. பெப்பர் எதுவும் அதிகமாக கொடுக்காம, உப்புலாம் எதுவும் இல்லாமல் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
பேசு ராஜா.
பட் சூடாக தான் இருக்குது, அதனால பேச முடியல.
ஏதோ பச்சை கலர்ல இருக்குன்னு சொன்னியே ஜாஸ்தின்னு.
பச்சை கலரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வாழை இலையில போட்டு கொடுத்துருக்காங்க.
ஓ, என் காதில்
மேபி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாழை இலைலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, ஏதாச்சும் ஒரு பேப்பர் தான் போட்டு கொடுப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ஜூம் பண்ணு, இவங்க பார்த்தீங்கன்னா வாழை இலையில நமக்கு வந்து சர்வ் பண்ணுறாங்க. அவ்வளோ ஜூம் வேணாம்ப்பா.
நீங்கள் தானே சார் ஜூம் கேட்டீங்க.
மேலே பார்த்தீங்கன்னா கார்னு அந்த ஆனியன்ஸ் எல்லாமே போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹாட்டாக இருக்கும்.
ஆல்டோ இருக்கும்.
காளான் உண்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. உங்களை யாருக்கு பானிபூரி பிடிக்கும், காளான் பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பானிபூரி லவ்வர்ஸ் தனியாக கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் காளான் லவ்வர்ஸ் தனியாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா காளான் தான் ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைஸ் மேஜிக்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கும் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அண்ணன் கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிருபா இப்போ சாப்பிட்றாரு, கிருபா சொல்லுவார் ரிவ்யூ.
சுடு சுடுதுடா.
சேம் கிருபாக்கும் பார்த்தீங்கன்னா அதுதான் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ப்ரைஸ் என்னங்கிறத நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன்.
ஆ சுடுதுடா.
அவ்வளோதான். காரமாக சூடா? சூடா காரமா?
காரம் ஓகே, சூடு தாங்கல,
ம் ரொம்ப ஹாட்டாக சாப்பிட்ருக்கோம்.
ரொம்ப சூடா இருக்கு.
சரி ஓகே, நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு நாங்கள் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். ஸோ ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறோம். ஸோ கட் பண்ணிக்கிறேன். பாய்.
பொறுமைன்றதே வராது.
சரி பரவாயில்ல, நீங்கள் ஃபாஸ்ட்டாகவே போங்க.
முதல்ல உத்தரவு சொல்லிட்டாரா?
எவ்வளோடா?
நன்றி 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 நன்றி. நான் எடுக்கிறேன்.
எப்போவுமே காளானோ பானிபூரியோ சாப்பிட்டோன்னே பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் டச் இருக்கும். அப்படியே என்ன காட்டு. ஸோ அந்த ஃபினிஷிங் டச்சோட தான் அந்த காளான் பானிபூரி முடியும். இதை சாப்பிட்ருவோம். ஓகே, சாப்பிட்டாச்சு. இது சாப்பிட்டா தான் ஃபினிஷிங்கு. அந்த ஃபினிஷிங் நம்ம பண்ணிட்டோம். ஆஹா, அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா சதீஷ். ஸோ ஆல்ரெடி இங்கே வீடியோவும் எடுத்திருக்காங்க. நீங்கள் ஸ்பைஸ் மேஜிக் பக்கத்தில் வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கு. இங்கே உள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் சாப்பிட்றாங்க. ஸோ மார்னிங் ஸ்டார் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. கண்டிப்பாக இங்கே வந்தால் ட்ரை பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க.